S PLEX நேயர்கள் அனைவருக்கும் ஐஷுவின் அன்பான வணக்கங்கள். நேற்று ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது சினிமாவில் வில்லன் கதாபாத்திரத்துக்கு பேர் போன daniel balaji அவர்கள் உயிரிழந்த சம்பவம். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தரமணி திரைப்பட நிறுவனத்துல தான் இவர் வந்து படிப்பை முடிச்சாரு. அப்படியே படிப்பை முடிச்சுட்டு ஆஹ் கமல் சாரினுடைய மூவில வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரா வந்து ஒர்க் பண்றாரு. ஸோ அதற்கப்புறம் சின்ன திரையில தான் இவர் வந்து காலடி எடுத்து வச்சாரு. சின்ன திரையில வந்து சித்தி அப்படிங்கிற சீரியல்ல வந்து டேனியல் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சாரு. அதுதான் இப்ப மருவி daniel balaji அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதற்கப்புறம் வெள்ளித்திரையில கால் பதிக்கிறாரு. ஸோ முதல் படம் காதல் கொண்டேன் திரைப்படத்துல நடிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு திருப்பமா அமைந்த படம் தான் காக்க காக்க திரைப்படம். ஸோ அந்த திரைப்படத்துல இருந்து அவருடைய பேரே வேற அளவுக்கு மாறுச்சு. அவருடைய அந்த தோற்றமாகட்டும், அவர் அந்த பாடி லாங்குவேஜ், அவருடைய பேச்சு எல்லாமே பெருமளவு பேசப்பட்டுச்சு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேட்டையாடு விளையாடு படம். ஸோ இந்த படமும் அவருக்கு பெரிய பேர் பெற்று கொடுத்துச்சு. அதற்கப்புறம் வந்து பொல்லாதவன், vada chennai, bigil, பைரவா அப்படின்னு சொல்லிட்டு அது அடுத்தடுத்த படங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அது மட்டும் கிடையாது, daniel balaji நடிகர் முரளி இருக்காங்க இல்லையா, நடிகர் முரளி அவர்களுடைய அம்மாவும் daniel balaji அவங்க அம்மாவும் கூட பிறந்த சகோதரிகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்க இரண்டு பேருக்குமான ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு பேருமே வந்து இளம் வயதுல தான் உயிரிழந்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட daniel balaji பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சொல்லிட்டு நாலஞ்சு லாங்குவேஜ்ல சவுத் இந்தியன்ல இருக்கக்கூடிய எல்லா லாங்குவேஜ்லயுமே அவர் வந்து நடிச்சிருக்கிறாரு. நாற்பதற்கும் மேற்பட்ட படங்கள்ல வந்து அவர் நடிச்சிருக்கிறாரு. அதாவது சினிமாவுல ஒரு வில்லனா காட்டப்படக்கூடிய நபர் வந்து ரியல் லைஃப்ல எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஹீரோவா தான் இருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் டேனியல் பாலாஜியும் வந்து நமக்கு சினிமா உலகத்துல ஒரு மிரட்டக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு வில்லனாக இருந்தாலும் கூட ரியல் லைஃப்ல அவர் ஒரு ஒரு பெஸ்ட் கேரக்டர் அப்படிங்கிற ஒரு பேர்ல அவர் வந்து சொல்றாங்க. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஆவடி செக் போஸ்ட் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ரக்தூல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் அப்படிங்கிற ஒரு கோயிலை வந்து இவர் தான் நிறுவியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கோ இவர் அது மட்டும் கிடையாது, இவர் ஒரு பெரிய பக்தன் அப்படின்னும் வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இவர் பயங்கரமா ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடியவர், நலிவடைந்த நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய உறவினர்கள் எல்லாருமே அதை சொல்லி வந்து அழறாங்க. நலிவடைந்த ஹெல் மக்கள் எல்லாருக்குமே வந்து daniel balaji பயங்கரமா வந்து ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நேற்று நள்ளிரவு ஒரு பதினோரு மணி அளவுல வந்து ஆஹ் நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உடனே வந்து கொட்டிவாக்கத்துல இருக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ அங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் ஆல்ரெடி வந்து உயிரிழந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிபிஆர் எல்லாமே பண்ணி பார்த்திருக்காங்க, பட் அவரை வந்து காப்பாற்ற முடியல, அவர் உயிரிழந்துட்டாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா புரசைவாக்கத்துல இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துக்கு இறுதி அஞ்சலிக்காக அவரை கொண்டு வந்திருக்காங்க.
இறுதியிலையும் அவர் என்ன விஷயம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, daniel balaji அவர்கள் தான் இறக்கிறதுக்கு முன்னாடியே தன் கண்கள் வந்து தானம் செய்யறதுக்காக எழுதி கொடுத்திருந்திருக்காரு. ஸோ அதன்படி அவருடைய கண்கள் வந்து தானம் செய்யப்பட்டிருக்குது. மறைந்த daniel balaji அவர்கள் ஒளியாக, இன்னும் உயிராக, கண்களாக வாழ்ந்து கொண்டிருப்பார் இந்த உலகத்துல. அது மட்டும் கிடையாது. ஸோ இன்று மாலை வந்து அவரு அவரை வந்து ஊர்வலமாக எடுத்துட்டு போயிட்டு ஓட்டேரியில இருக்கக்கூடிய மின்மயானத்துல வந்து அவருடைய உடல் தகனம் செய்யப்படுவதாக நியூஸ் வந்திருக்கு. நியூஸ் தெரிஞ்ச உடனேவே கௌதம் வாசுதேவ் மேனன் அண்ட் வெற்றிமாறன் ரெண்டு பேருமே வந்து ஹாஸ்பிட்டல்லேயே போய் பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த சோகம் வந்து திரையுலகினரை பயங்கரமாக வந்து உலுக்கியிருக்கு. அது மட்டும் கிடையாது, ரீசெண்டாக தான் சேஷு அவர்களையும் நம்ம இழந்தோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்லேயே நிறைய நடிகர்கள் வந்து இழந்துட்டு இருக்காங்க. ஹார்ட் அட்டாக் என்னதான் ரீசன், அது எதுக்கு வருது, அந்த ரீசன் ஏன் வருதுங்கிறத கண்டுபிடிச்சி முளையிலேயே தட்டணும். நிறைய பேருக்கு இப்போ அதிகப்படியாக வந்துட்டு இருக்கு. Please be aware. Daniel Balaji அவர்களையும் நம்ம இழந்துட்டோம். தொடர்ந்து நம்ம யாரையும் இழக்கக்கூடாது. ஸோ பி அவேராக இருங்க. இவருடைய மறைவுக்கு திரையுலகினர் பலர் வந்து இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. எஸ்பிளெக்ஸ் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்கள் daniel balaji அவர்களுக்கு.